இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஹேர் பேக் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் முடி எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி அந்த முடியை பாதுகாக்கிறது அதை விட முக்கியம். இப்போது ஹேர் பேக்குக்கு ரொம்ப முக்கியமானது என்னது அப்படின்னா இந்த செம்பருத்தியும் அதோட இலையும் தான். செம்பருத்தி வந்து முடி நல்லா பிளாக் ஆகிறதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி சில பேருக்கு இலை நிற முடி இருக்கும். ஸோ அந்த மாதிரி முடியை வந்து வளர விடாமல் தடுக்கிறதுக்கு இந்த செம்பருத்தி பூ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி செம்பருத்தி இலை யூஸ் பண்ணுறனால பொடுகு தொல்லை பிரச்சனை இருக்காது. உங்களுக்கு ஹேர் வந்து நல்லா க்ரோத்தாக இருக்கணும் அப்படின்னா இந்த செம்பருத்தி இலையை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த செம்பருத்தி இலை அண்ட் பூ வந்து விட்டமின் சி இருக்கிறதுனால இதை டீ கூட போட்டு குடித்தா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தின்னு சொல்கிறாங்க. ஆலோவேரா வந்து ஹேரை நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுருக்கும். இதுக்கு ஷாம்புவே வேண்டாம், அந்த அளவுக்கு நல்லா சில்கியாகவும் ஷைனியாகவும் இருக்கும். ஆலோவேரா யூஸ் பண்ணாலே போதும், முடி கொட்டுற ப்ராப்ளமே இருக்காது. ஆல்சோ ஃபேஸில் கூட அப்ளை பண்ணலாம், இது பெஸ்ட்டு. ஒரு ஸ்லைஸ் கத்தாழை எடுத்திருக்கேன். அதை நல்லா ஸ்கின்னை வந்து பீல் பண்ணிவிட்டு அதை உள்ளே உள்ள ஜல்லியை மட்டும் நல்லா எடுத்துக்கணும், கட் பண்ணி எடுத்துக்கிறோம். கத்தாழையை இன்டேக்காக எடுத்தாலும் ரொம்ப நல்லது. இது வந்து ஹீட் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஹேர் பேக்குக்கு என்னென்னலாம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கையளவு பூ எடுத்துக்கலாம், அதே மாதிரி அதோட இலையும் எடுத்துக்கலாம். கத்தாழை ஒரு ஸ்லைஸ், கருவேப்பிலை ஒரு கையளவு எடுத்துக்கலாம். முடிவேர் பிரச்சனைகள் வந்து சில பேருக்கு இருக்கும், முடி வளர்ச்சி கூட ஸ்டாப் ஆகிருக்கும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளமை சால்வ் பண்ணுறதே இந்த கருவேப்பிலை தான். எக் ஒயிட்டும் இன்க்ளூட் பண்ணிக்கிறணும். சில பேருக்கு ஹேர் ட்ரையாக இருக்கும். ஸோ அந்த ட்ரையாக இருக்கிற ஹேர் வந்து ஷைனி கொடுக்குறது இந்த எக் ஒயிட் தான். அதுக்கப்புறம் வெந்தயம் எடுத்துக்கிறணும். வெந்தயம் வந்து ஒரு நாளைக்கு முன்னாடி நைட்டே ஊற வச்சிடணும். எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அடித்தோம் அப்படின்னா இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அதை தொட்டு பார்த்தாலே தெரியும், நல்லா ஒரு ஜெல் டைப் மாதிரி இருக்கும். ஒரு மாதிரி ஜெல்லாக குளு குளுன்னு இருக்கும். இது வந்து ஒரு ஆளுக்கு தேவையான அளவு தான் நான் வந்து காட்டியிருக்கேன். எத்தனை பேருக்கு தேவையோ நீங்கள் வந்து அதுக்கு தக்கன பொருள்லாம் சேர்த்துக்கோங்க. ஹேர் பேக்கை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி தலைக்கு நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா சிக்கெடுத்து க்ளீனாக சீவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா ஹேர் பேக் அப்ளை பண்ணணும். இல்லைன்னா முடி வந்து சிக்காயிரும். வாஷ் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்படி தான் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஹேர் இப்படி தான் இருக்கும். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும். நம்மளுக்கு ட்ரை ஆக ட்ரை ஆக அது தன்னால் விழுந்துடும். ஹேர் வாஷ் பண்ணும்போது ஷாம்பு என்ன யூஸ் பண்ணுவீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணணும். அது தலை. இந்த ஹேர் பேக்கை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு உங்களோட ரிவ்யூவை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி டிப்ஸ் வேணும் அப்படின்னா என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணு.